வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு வாராகியுடைய பர்த்டே. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி ஆயில்ய நட்சத்திரம் கூடிய ஒரு நாள் தான் வாராகியுடைய பிறந்த நாள். இந்த வருடம் வருகிற செவ்வாய்க்கிழமை 29.7.2025 அன்று அந்த ஒரு நல்ல நாள் வருது. நம்மளுடைய சேனலில் நிறைய பேருக்கு வருத்தம், ஆஷாட நவராத்திரி நம்ம செலிப்ரேட் பண்ணலன்னு சொல்லிட்டு. அதற்கு பதிலாக இந்த வருடம் வாராகியோட பிறந்த நாளை ஒரு 11 நாள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு வித்தியாசமான முறையில். என்னென்னா, இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுறது மூலமாக எல்லா வீடுகளிலும் வாராகியோட ப்ரெசன்ஸ் இருக்கும். அகண்ட நாம ஜபம், அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பீஜ மந்திரம் சொல்ல போகிறோம். நிறைய பேருக்கு அது தெரியாத ஒரு மந்திரம், சிலரை தவிர. அந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் வந்து உங்கள் வீடுகளில் உச்சரிங்க. குறைந்தபட்சம் 108லேருந்து 1008, 1,00,008ன்னு இந்த 11 நாள் ஃபுல் டே கவுண்ட்டு, எவ்ரிடே நீங்கள் சொல்கிறதையும் நோட்டில் எழுதி வச்சுட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு கடைசி நாளில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா சில லட்சம் மந்திரங்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த பர்த்டேயில் இந்த ஸ்லோகத்தை நாங்கள் சொல்ல சொல்கிறோம். நான் தனியாக வந்து அந்த ஸ்லோகத்தை தனி வீடியோவாகவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை தாண்டி வந்து ஒரு அணையா ஜோதி வழிபாடு பண்ண போகிறோம். 11 நாள் இந்த தீபம் எரியணும் உங்கள் வீட்டில். நல்ல ஒரு பெரிய ஒரு மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போடுங்க, ஒரு ஏலக்காய் போடுங்க, ஒரு லவங்கம் போடுங்க. எவ்ரிடே 11 நாளுமே அந்த ஏலக்காய் லவங்கம் மட்டும் நீங்கள் மாற்றிட்டே வந்து வரணும். பச்சை கற்பூரம் தூளாக இருக்கிறதால அது ப்ராப்ளம் இல்லை. ஸோ அந்த ஒரு நாள் நீங்கள் ஏற்றிட்டு அடுத்த 24 ஹவர்ஸ் கழித்து மீண்டும் அந்த லவங்கத்தையும் ஒரு ஏலக்காவும் மாற்றிடுங்க. இதையெல்லாம் தயவு செய்து சேவ் பண்ணி வைங்க. நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு கடைசி நாள் அது மொத்தத்தையும் பச்சை கற்பூரம் போட்டு கற்பூரம் வச்சு எரிச்சிடணும். நீங்கள் எங்கே விளக்கு ஏற்றுறீங்களோ அந்த விளக்குக்கு முன்னாடி 11 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எரிக்கணும். இது வந்து 100% வாராகி உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருத்தி வைக்கும். ஸோ முக்கியமான ஒரு பரிகாரம் இந்த பர்த்டே நன்னு நம்ம வந்து பண்ணுறோம். இதை தாண்டி வந்து ஸ்பெஷலான ஒரு மூலிகை தீப பீஜ மந்திர உபாசனை கொடுக்க போகிறோம். இந்த உபாசனை 9லேருந்து 21 பேருக்கு மட்டும்தான் கொடுப்போம். அது கூட வாராகியுடைய பர்மிஷன் யாருக்கு வருதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த உபாசனை கொடுக்க போகிறோம். இவங்க வந்து முக்கியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கும்ப கலச முத்திரை, இந்த இதோடு தான் அவங்க அந்த பீஜ மந்திர பிரயோகமே பண்ண போகிறாங்க. இந்த மூலிகை தீப வழிபாடை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்களை பண்ணி தான் பண்ண போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு உபாசனை. ஆனால் என்னென்னா, இந்த உபாசனை, இந்த ஸ்பெஷலான உபாசனை எடுக்கிறவங்க எல்லாருமே ஒரு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சோழர் காலத்தில் இருந்திருப்பீங்க. நீங்கள் சோழர்களுடைய ரீபெர்த்தாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த வித்தியாசமான பீஜ மந்திர உபாசனை எடுக்க முடியும். அவங்களால மட்டும்தான் இந்த மூலிகை தீபம் ஏற்ற முடியும். ஏன்னா அந்த பீரியடில் அவங்க இந்த தீபத்தை ஏற்றிருப்பாங்க. ஸோ ஏற்றி சில பீஜ மந்திரங்களை சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லா பீஜ மந்திரங்களும் நீங்கள் கேள்விப்படாததான் முக்கால்வாசி இருக்கும், நார்மலாக இருக்காது. ஸோ ஒரு ஸ்பெஷலான ஒரு வழிபாடு இந்த வழிபாடு நம்ம வந்து பிறந்த நாளில் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre 9710484640. நன்றி, வணக்கம்.